ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற முப்பத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன்களான மும்பை இந்தியன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதின. இதில் முதலில் களமிறங்கிய ஹைதராபாத் அணியின் தொடக்க வீரர்கள் அபிஷேக் சர்மா மற்றும் TRAVIS ஹெட் ஆகியோர் களமிறங்கினர். அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய அபிஷேக் சர்மா நாற்பது ரன்களில் ஆட்டமிழக்க அடுத்து களமிறங்கிய இஷான் கிஷன் இரண்டு ரன்களில் வெளியேறினார். ஒருபுறம் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் விழ அதிரடி காட்டி வந்த ஹென்றி கிளாசன் முப்பத்தி ஏழு ரன்களில் ஆட்டமிழந்தார். இறுதியில் ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணியின் தொடக்க வீரர்கள் ரயான் ரிக்கல்டன், ROHIT SHARMA ஜோடி அணிக்கு நல்ல தொடக்கத்தை அமைத்துக் கொடுத்தனர். அடுத்தடுத்து களமிறங்கிய வீரர்களும் அபாரமாக ஆடிய நிலையில் மும்பை அணி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத்தை வீழ்த்தி மும்பை அணி வெற்றி பெற்றது.